Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் பதினாலு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட் கிட்ட அவளோட பாதுகாப்புக்கு தான் உண்மையை சொல்லலை அப்படின்றத உளறிட்டு இருப்பாரு. இங்கே பாருடா, பொண்ணுங்க மனசு ரொம்ப சாஃப்ட், அவங்க கிட்ட நம்ம எப்படி காதலை எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன் பாரு, செங்குயிங் you I love you. எங்கே சொல்லு பார்ப்போம். சரி நான் ட்ரை பண்ணுறேன். X you one I love you. பத்தலை பத்தலை, இப்படியெல்லாம் சொன்னால் அவங்க மனசை டச் பண்ண முடியாது. ரொமான்டிக்காக ஒரு மாதிரி மெல்லிஸா I love you I love you. பத்தலை, X you one I love you அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மயங்கி விழுந்துருவாரு. டேய் ஏந்திரடா, இதுக்கு தான் முன்ன பின்ன குடிக்க தெரியாதனாலாம் கூட்டின்னு வரக்கூடாது, என்ன மாதிரி ஸ்டடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவருமே போத்துன்னு கீழே விழுந்துருவாரு. அப்போ அங்கோ இந்த பக்கம் நம்ம ஹீரோனி இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது, நமக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரை விட்டே கிளம்பி பக்கத்து ஊருக்கு, அதாவது அவங்க பிரதர் இருக்கிற ஊருக்கு தான் போவாங்க. அவங்க தம்பி அங்கே தங்கி இருக்கிறது ஒரு சின்ன லாட்ஜு, பெருசாக யாருமே வந்து போக மாட்டாங்க. இவங்களை பார்த்த உடனே, நீயா இங்கே எப்படி வந்த, உனக்கு என்னாச்சு, ஏன் அழற அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இவங்க டக்குன்னு கட்டி பிடிச்சிப்பாங்க. நீ சொல்லு, உனக்கு என்னாச்சு, உன்னை யார் கஷ்டப்படுத்தினா, நான் பாடம் கற்று தரேன், நம்ம இங்கிருந்து போயிருமா? சரி, நீ என்ன ஆசைப்பட்டாலும் அதை நான் கண்டிப்பாக செய்வேன், போயிடலாம். ஆனால் உன்னோட இந்த டாக்டர் வேலை பரவாயில்ல, அதை நானே கற்றுப்பேன். ஆனாலும் அவர் எனக்கு சின்ன வேலை கொடுத்துருக்காரு, அதை செஞ்சு கொடுத்துட்டு நம்ம இங்கேருந்து போயிடலாம். ம் சரி சரி, அழக்கூடாது, நீ போய் மேலே ரெஸ்ட் எடு, நான் வந்துடுறேன். ஐயோ ரெண்டும் மயங்கி கிடக்குதுங்க, எழுந்துருங்க, அந்த லேடி இங்கேருந்து போயிட்டாங்க. டாக்டரு, யோ மாஸ்டரு, யோ அறபோத நாயே, சீக்கிரம் எழுந்து தொலையா, லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போயிட்டாங்கன்னு சொல்கிறேன். லெட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வாங்கி பிரித்து பார்ப்பாரு. அதில் நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் நேம் எழுதியிருக்கோம். அதுவா, அது இந்த பக்கம் தான், அவன் தம்பிக்காரன் அந்த பக்கம் தான் போயிருக்கான்றதை டாக்டர் சொல்லிடுவார். சரி நான் போகிறேன், ஆனால் என்னோடய அசிஸ்டன்ட் வந்தானா அவன்கிட்ட நான் சொன்னதை செஞ்சிரு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். சரி சரி நீ போ, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இந்த பக்கம் நம்மளோட ஹீரோ குதிரையை பிடிச்சி ஹீரோயினை பார்க்கறதுக்காக புயல் வேகத்தில் வந்துட்டு இருப்பாரு. பக்கம் லேடியோட பணியால் கடத்தெருவு பக்கம் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோட அசிஸ்டன்ட் ஒரு ஃபோட்டோ காமிச்சு இவனை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட விசாரிக்க எந்த தகவலும் கிடைக்காது. சரி வா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு பிக்சர் மட்டும் கீழே விழுந்துரும். இவங்க போனதுக்கப்புறம் அந்த லேடி அந்த ஃபோட்டோ எடுத்து பாப்பா. அது எக்ஸியோல ஃபோட்டோ தான், நம்ம லேடியோட கள்ளக்காதலன் ஃபோட்டோ. ஐயோ அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு ஓடுவா. இங்கே அசிஸ்டன்ட் வேண்மையை தான் இதை பண்ணியிருப்பாரு, கண்டிப்பாக இவ எடுப்பான்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நேரம் பார்த்து செகண்ட் பிரதர் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி குரல் கொடுப்பாரு. மாஸ்டர் நீங்களா, நீங்கள் எங்க? நான் சும்மா இந்த பக்கம் வந்தேன். ஆமாம் நீங்கள் இங்கே என்ன செஞ்சிட்ருக்கீங்க, என்ன ஃபோட்டோ அது அப்படின்னு சொல்லி வாங்கி பார்ப்பாரு. இந்த ஆளை நாங்கள் தேடிட்டு இருக்கோம், அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவரோட காதில் போய் கிசுதுன்னு சொல்வார். அப்படின்னா வானுக்கு இப்போ எப்படி இருக்கு, அவள் எங்கே இருக்கா? கிளினிக்ல இருக்காங்கன்னு சொன்ன உடனே சரி நான் போய் பார்க்குறேன். ஒரு நிமிஷம் மாஸ்டர், இந்த விஷயத்தை பற்றி பாட்டிக்கிட்ட யாருக்குமே தெரிய வேணாம்னு மாஸ்டர் சொன்னார். சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுவார். அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் காமிப்பாங்க. ஏதோ ஒரு சிலையை நோண்டிட்டு இருக்கும்போது, யோ வானருக்கு அடிபட்டு இங்கே தான் இருக்கான்னு சொன்னாங்க, அவளுக்கு எப்படி அடிபட்டுச்சு, இப்போ எப்படி இருக்கு, காயம் எப்படி இருக்கு? என்னடா மூச்சு விட்டு பேசுடா, அவள் ஆல்ரெடி இங்கேருந்து போயிட்டா. என்னது போயிட்டாளா, எங்கே போயிட்டா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது என் வேலையா? இந்த பக்கம் தான் போனான்னு நினைக்கிறேன், நார்த் பக்கம் வேணா போய் தேடு. லூசு பையன் நார்த் பக்கம் இந்த பக்கம் கை காட்டுறான், அவன் இந்த பக்கம் ஓடுறான் பாரு. ம், இவனுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் வேறு வேலையே இல்லை. சரி நாம நம்மளோட வேலையை பார்ப்போம், எவன் லவ்ல ஜெயிச்சா நமக்கு என்ன. ஒரு பக்கம் நம்மளோட செகண்ட் லேடி குட்டி போட்ட போன மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க. எக்ஸியோலோ பற்றி எந்த தகவலும் கிடைக்கல. இவளாச்சும் செய்தி கொண்டு வருவான்னு வெயிட் பண்ணா அவளும் வரக்கானோன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போதே பனிப்பெண் வந்துருவா. வா வா, என்னாச்சு? ஐயோ லேடி, நம்ம பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம். இவனோட ஃபோட்டோ வெளியில் வரைக்கும் வந்துருச்சு. இந்த ஃபோட்டோவை மார்க்கெட் முழுக்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருப்பா. ஒரு பக்கம் பிரதர் அவர் தங்கி இருக்கிற ரூமை காமிப்பார். இதுதான் நான் ஸ்டே பண்ணியிருக்க ரூம், இப்போ நீங்கள் தங்கிக்கோ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அப்புறமா உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவான். நம்மளோட ஹீரோயினி ரூமை சுற்றி பார்த்துட்டு சரி குடிக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாளியை எடுத்துக்கிட்டு பக்கத்தில் ஒரு ஆத்தங்கரை இருக்கும், அந்த ஆத்தங்கரையில் தண்ணி பிடிக்கிறதுக்காக போவாங்க. அதை கொண்டு வர வழியில் திடீர்னு ஸ்டக் ஆகி இவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கீழே மணலில் உட்காந்து நம்மளோட ஹீரோட மூஞ்ச பேப்பரில் வரைஞ்சது பத்தாதுன்னு மணல்லையும் வரைஞ்சிக்கிட்டு நான் ஏன் உன்கிட்ட அவசரப்பட்டு லவ்வை சொன்னேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் நான் ஏன் அவன் ஃபோட்டோ வரைஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை அழைச்சிட்டு அந்த குச்சியை தூக்கி போட்டுட்டு, இங்கே பார், உன்னை விட ஒரு அழகானவன் அறிவானவன் எனக்கு புருஷனாக கிடைப்பான், என்னை அதிகமாக நேசிக்கிறவன் கண்டிப்பாக ஒருத்தவன் எனக்கு கிடைப்பான், நான் அந்த அளவுக்கு அழகான பொண்ணு, உன்னை விட பெட்டராக ஒருத்தவன் எனக்கு கிடைப்பான், அப்புறம் ஏன் நான் கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி கத்துவாங்க. சொல்லி முடிச்சுட்டு சரி வந்த வேலை முடிஞ்சது, நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வாளியை தூக்கும் போது எக்ஸியோவான்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்கும். நம்மளோட ஹீரோ ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி குதிரையில் ட்ராவல் பண்ணார் இல்லையா, அவர் ஒரு வழியாக நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து சேர்ந்துருவாரு. கிட்ட வந்ததும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் கட கட கடன்னு ஹீரோயின் கிட்ட வந்து லிப் டு லிப் அடிச்சிருவாரு. ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஷாக்ல இருப்பாங்க. கேமராவை சும்மா சுற்றி சுற்றி வச்சுட்டு இருப்பாங்க. ஹீரோ கிஸ் பண்ணி முடிச்ச உடனே நான் உன்னை மிஸ் பண்ணிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிப்பாரு. நம்ம ஹீரோயினிக்கு ஃபஸ்ட்டு இது அக்செப்டலாக இருந்தாலும் கொஞ்சம் நேரத்தில் தள்ளி விட்டுட்டு, உனக்கு என்ன வேணும், எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்க, நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், நான் பண்ண தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, செஞ்சு உன்னோட பொய்களை நான் கேட்க விரும்பலை, இங்கிருந்து கிளம்பிடு ப்ளீஸ், அப்படியெல்லாம் சொல்லாத, முதல்ல என்னோட கையை விடு, நான் இங்கேருந்து போகணும், உன்கிட்ட பேசி எனக்கு எதுவும் ஆக போகிறதில்ல, நான் உன்னை விரும்பினேன், பட் நீ என்னை விரும்பலை, அதனால இது ஒர்க் அவுட் ஆகாது, நான் சொல்கிறத கேளு, என் அக்காவை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுற, அவள் தான் பிடிக்கலன்னு வந்துட்டால, இங்கே பாரு நான் சொல்கிறது கேளு, ஒரு நிமிஷம் என்னை ஒரு கூட்டம் துரத்திட்டு வருது, அவங்க கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுங்க, காட்டு மிராண்டிங்க சார், என்னை இன்சல்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடி வந்தா, ப்ளீஸ் சார். இந்த காட்டுக்குள்ளே உன்னை யாருமா துரத்த போறா, ஜோக் பண்ணாத, எனக்கு வேலை கிடக்கு அப்படின்னு சொல்லி அவர் கிளம்புவார். ஒரு பொண்ணுக்கு உதவி செய்யாத ஆம்பளைனா என்ன ஆம்பளை ச்சே அப்படின்னு சொல்லி அவங்க எவ்வளோ புலம்புவாங்க. அது எதையுமே காதில் வாங்கிக்காம அவர் குதிரையை கூட்டிகிட்டு கிளம்ப பார்ப்பாரு. இந்த பொண்ணு சொன்ன மாதிரியே ஒரு கூட்டம் இந்த பொண்ணை துரத்திட்டு தான் வந்திருக்கும், அவ அங்கே நிற்கிறா பாரு, இங்கே உன்னை யாரு காப்பாத்துவா, இங்கே பாருங்க எனக்கு கராத்தலன்னு தெரியும், அவ்வளோதான், அதையுமே பார்த்துருமே அப்படின்னு சொல்லி அடிக்க வரும்போது நம்ம செகண்ட் மாஸ்டர் வந்து ஒரு பஞ்சு விடுவார். எல்லாரையும் புரட்டி எடுத்துட்டு இருப்பாரு. இந்த ஃபைட்டெல்லாம் பார்த்த உடனே செகண்ட் மாஸ்டர் மேலே அந்த பொண்ணுக்கு ஒரு சின்ன க்ரஷ் வந்துடும். அப்படியே அச்சு பிசுகாமல் பார்த்துட்டு இருப்பா. இவர் புரட்டி எடுத்த உடனே அதுலேயே அந்த ஆளுங்களை பயந்து அங்கேருந்து ஓடி போயிடுவாங்க. நீ சொன்ன மாதிரி உனக்கு துரத்திட்டு வந்த கூட்டம் எதுதானா? ம், என்னை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றி. ஒரு பக்கம் ஹோட்டலுக்கு காமிப்பாங்க. என்ன சார் சாப்பிட்றீங்க? நம்மளோட ஹீரோ ஹீரோயினியை பார்க்குறதே குறியாக வச்சுட்ருப்பாரு.
என்ன அங்கே பார்த்துட்ருக்க, நீங்கள் சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவங்க பிரதர் கூப்பிட்டுட்டு இருப்பாரு. அவர் வெஜ் ஆர்டர் பண்ணியிருப்பாரு. உங்கள் ஆர்டர் சொல்லுங்கள் சார். இந்தா உனக்கு பன்னீர் பிடிக்கும்ல, இந்த வெஜ்ஜு பிடிக்கும்ல, சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவங்க பிரதர் ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருக்க. நம்மளோட ஹீரோ நான்வெஜ் ஆர்டர் பண்ணியிருப்பாரு. எங்கள் கடையில் இருக்க எல்லா ஸ்பெஷல் ஐட்டமும் வந்துடுச்சு சார், சாப்பிடுங்க. நம்ம ஹீரோயினி அதையே பார்த்துட்ருப்பாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒரு நாள் நான் சம்பாரிச்சு உனக்கு நான்வெஜ் நிறைய வாங்கி தருவேன். நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்கிறது இதுதான், நீ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. இதை கேட்டு நம்ம ஹீரோக்கு வருத்தமாயிடும். அந்த லேடியை கூப்பிட்டு எனக்கு இந்த சாப்பாடெல்லாம் வேணாம், அவங்கக்கிட்ட எடுத்துகிட்டு போய் வச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. இவங்களும் கொண்டு போய் வச்ச உடனே பிரதர் டென்ஷன் ஆகி, எங்ககிட்ட என்ன காசு இல்லைன்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு பிச்சை போட தேவையில்ல, உங்கள் சாப்பாடை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்கா போகலன்னு நம்ம ஹீரோயின் இழுத்துக்கிட்டு அங்கேருந்து போயிடுவார். இந்த லாட்ஜில் இருக்க ஒரு சின்ன ஹோட்டல் இது. நம்ம ஹீரோயினி நைட் ஃபுல்லாக யோசிச்சிட்டே இருப்பாங்க. அவர் கிஸ் பண்ணதை, நீ அவன் ஒரு சூழ்நிலை கைதியாக தான் என்கிட்ட நடந்துக்கிட்டானோ, அவன் என்னை உண்மையால் தான் விரும்புகிறான், நான் தான் அவனை தப்பாக நினச்சிட்டனோ அப்படின்ற மாதிரி அவர் மேலே ஒரு சாஃப்ட் கைண்ட்னஸ் வந்துடும். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பிரதர் என்ன யோசிச்சுட்டு இருக்கக்கா, நீ தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்பான். இல்லைடா, எனக்கு என்னவோ அவர் மேலே எந்த தப்பும் இருக்காதுன்ற மாதிரி தான் தோணுது. நான் தான் அவசரப்பட்டு அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அவர் மறைச்சதுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான காரணம் இருக்கலாம்ல. நீ அவன் பண்ணதுக்கு நியாயத்தை தேடுறியா, தூங்குக்கா பேசாம அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார் பிரதர். அப்போ நம்மளோட ஹீரோயினி இல்லைடா அது வந்து அப்படின்னு சொல்லி எழுந்திருப்பாங்க. அப்போ அவங்க மயக்கம் வந்து பொத்துன்னு கீழே விழுந்துருவாங்க. அக்கா அப்படின்னு சொல்லி பிரதர் ஓடி வந்து பார்த்தா நம்ம ஹீரோயினிக்கு ஜுரமாக இருக்கும். எழுந்திரிக்கா எழுந்திரிக்கான்னு எழுப்பி பார்த்துட்டு நம்மளோட ஹீரோ வெளியில் இருப்பார். அவர்கிட்ட வந்து ஒரு ஹெல்ப் செய்ய முடியுமான்னு சொல்லி கேட்பாரு. என்ன ஹெல்ப்னா, என்னோட அக்காவுக்கு ஜுரமாக இருக்குது, என்னால் வெளியில் போக முடியாதுன்னு இவர் ஷாக் ஆகி ஜுரமா, என்ன செய்யணும்னு சொல்லு, டாக்டரை கூட்டி வருவா. டாக்டரெல்லாம் கூட்டி வர தேவையில்ல, நானே ஒரு டாக்டர், எனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் இப்போ ஒரு மருந்து தேவை, வெளியில் மழையாக இருக்குது, ஒரு இடத்துக்கு போய் வாங்கணும்னு சொல்லிட்டு அட்ரஸை மட்டும் சொல்வார். நம்ம ஹீரோ நான் போகிறேன்னு சொல்லிட்டு குதிரையில், அதுவும் அந்த மழையில் அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி ஒரு வீட்டுக்கு போவார். ரொம்ப அர்ஜென்ட்டுக்கா, வீட்டில் யார் இருக்கா, ப்ளீஸ் கதவை திறங்க. எவன்டா அவன் எந்த ராத்திரியும் வேணா வேணும் பானு வேணும், என்னையா எனக்கு அர்ஜென்ட்டாக இந்த மெடிசன் வேணும், எனக்கு வேண்டப்பட்டவங்க ரொம்ப ஜுரத்தில் இருக்காங்க. சரி உன்னை பார்த்தாலும் பாவமாக இருக்குது, உள்ளே வந்து சோலை. ஆ இந்த பக்கம் நம்மளோட ஹீரோயினிக்கு சுடு தண்ணியால் ஒத்தனம் கொடுத்துட்ருப்பாங்க அவங்க பிரதர். அப்போ ஹீரோயினி ஜுரத்தில் உளருவாங்க. நான் உன்னை விட்டு போனது தப்பு தான், உன்னை விட்டு போகிறதுக்கும் எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணியிருக்கலாம்னு உளறிட்டு இருக்கும்போது மருந்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து நிற்பார். நான் சொன்ன மருந்தை வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டேன். என்ன செய்யணும்னு சொல்லு, நானே செய்கிறேன், என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னு சொல்லி ஹீரோ ஆர்வமாக கேட்பாரு. இந்த பக்கம் பணிப்பெண் அவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். எங்கே இருக்காரு? அவர் காட்டுக்குள்ளே ஒரு கைவிடப்பட்ட ஒரு வீட்டில் இருக்காரு. அவர் நல்லா தான் இருக்காரு. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாருன்ற தகவல் மட்டும் நமக்கு சொல்லியிருக்காரு. தப்பிச்சு என்ன பையன், அவன் முகத்தை தான் பார்த்துட்டாங்களே. அவனுக்கு ஒரு சின்ன தோசை பட்டா கூட நான் தாங்க மாட்டேன். நாங்கள் எப்படியெல்லாம் வாழலான்னு ஆசைப்பட்டோம் தெரியுமா? இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு பத்து வருஷமாக நான் கஷ்டப்பட்டேன். எல்லாமும் பாழாக போயிடுச்சு. இதுக்கப்புறம் எனக்கு வேற வழியே இல்லை. நான் என்ன செய்யறது?
ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோவை காமிப்பாங்க. ஹீரோ மெடிசனை சூடு பண்ணுறதுக்காக அவருக்கு முன்னாடி தெரியாத ஒரு விஷயத்தை செய்வார். அதாவது அடுப்பு பற்ற வச்சு மெடிசனை சூடு பண்ணணும். நம்ம ஹீரோ அது ஆல்ரெடி நல்லா தான் எரிஞ்சிட்ருக்கோம். ஆனால் இவர் வாயை வச்சு சும்மா இருக்காமல் ஊதி ஊதி புகையை கிளப்பி கஷ்டப்பட்டு கொண்டு வராராமா. அந்த மெடிசனை கொடுக்கும்போது ஹீரோயின் குடிக்க மாட்டாங்க. என்னோட பாட்டிக்கு கொடுக்குற மாதிரி நான் கொடுக்குறேன்னு சொல்லி இவர் சொன்னதுனால அவர் நம்ம ஹீரோயினிக்கு உட்கார வச்சு கொடுப்பாரு. ஏன் இது அவங்க தம்பிக்கு தெரியாதாமா? என்ன கதைன்றீங்க? சரி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுத்துங்க, நைட்டு ஃபுல்லாக இது டூ ஹவர்ஸ்க்கு ஒரு வாட்டி கொடுக்கணும், நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை நானே பார்த்துக்கிறேன்னு ஹீரோ சொல்லிடுவார். அவ்வளோ அக்கறையாக என்னோட அக்கா மேலே. மறுபடியும் கிச்சனுக்கு வந்து அந்த மெடிசனை சூடு பண்ணிட்டுருப்பாரு. அவரோட மூஞ்சி இன்ஜினுக்கு கறி அள்ளி போட்ட மாதிரி மாறிடும். இது இவ்வளோ நெருப்பு வைக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் வைக்கணும். இப்படி செங்க சூளையில் வச்சு எரிக்கிற மாதிரி எரிக்கக்கூடாது, மிதமான சூட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு, நீ எதுக்காக இங்கே வந்த? எங்கள் அக்காவை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காகவா? நான் அவகிட்ட உண்மையே சொல்லணும். நீ அவளுக்கு செஞ்சதும் சொன்னது வரைக்குமே போதும், தயவு செஞ்சு அவளை விட்டுட்டு இங்கேருந்து போயிடு, நான் அவளை பார்த்துக்கிறேன். என் கூட நெருங்கி இருந்து அவளுக்கு ஆபத்து வருன்றதுக்காக தான் நான் எல்லாத்தையும் மறைச்சேன். ஆனால் அவள் என்னை விட்டு பிரிஞ்ச நேரம் அவளை விட்டு என்னால் இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சுது. அதனால அவளை இழந்துடக்கூடாதுன்னு இங்கே வந்திருக்கேன் அப்படின்றத சொல்லிடுவார். என் அக்கா உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்துருப்பா, அவகிட்ட நீ ஏன் முன்னாடியே இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை? என் அக்காவை பற்றி எனக்கு தெரியும். அவள் உனக்காக, அதாவது அவளுக்கு பிடிச்சவங்களுக்காக எந்த எல்லைக்கும் போவா, எவ்வளோ எஃபெக்ட் வேணால் போடுவா. அவளோட எஃபெக்ட் எல்லாத்தையுமே நீ பாழாக்கிட்ட. அவளோட லவ்வுக்கு நீ தகுதியானவன் கிடையாது. அவளை மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணாத, அவளை விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. ஹீரோ எதுவுமே பேச மாட்டார். மறுநாள் காலையில் விடியும் நம்ம ஹீரோயினி எழுந்திருக்கும் போது பிரதர் அவரோட பெட்டில் இருக்க மாட்டார். பதிலுக்கு ஒரு லெட்டர் மட்டும்தான் இருக்கும். அக்கா, இந்த லெட்டர் நீ படிக்கும் போது நான் இங்கே இருக்க மாட்டேன், கிளினிக்கு கிளம்பி இருப்பேன். உன்னை விட்டுட்டு போறேன்றது எனக்கு வருத்தம் தான். எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது, என்ஷி பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுவார். அவர் நீ சொன்ன மாதிரி ஒரு ஜென்டில்மேன் தான் சொல்லிட்டு உடனே நம்ம ஹீரோவை பார்க்க வந்திருப்பாங்க. நீ என்ன என் தம்பிக்கிட்ட சொன்ன, அவன் எப்படி எழுதி வச்சுட்டு போயிருக்கான் லெட்டர் காமிக்க. அப்படி என்ன எழுதிட்டு போயிருக்கான் என் மச்சான் எங்கள் கூட? என்னது, உன் தம்பி கிளினிக்கில் அப்ரெண்டிஸாக வேலைக்கு சேர்ந்துட்டானா? எனக்கு தெரியாதே. அவனும் என்னை விட்டுட்டு போயிட்டான்றதை சொல்கிறேன். அவன் வேலைக்கு சேர்ந்த விஷயம் தான் உனக்கு முக்கியமா? இப்போ நான் எப்படி போகிறது? நானே போய் தொலைகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது, இரு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேம்மா, உன்னோட கரிசனம் எனக்கு தேவையில்ல, தள்ளிப்போ அப்படின்னு சொல்லி தள்ளி விட நம்ம ஹீரோ கை கதவுல பட்டு அடிபட்டுரும். ஹவுச், என்னாச்சு? ஆ என் கை, என்னாச்சு உன் கைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி பதறி போய் பார்க்க, இவங்களுக்கு அடிபட்ட போதே இவருக்கும் கையில் அடிபட்டிருக்கும். ரத்தம் வருது. உனக்கு சொரணியா இல்லையா? கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணல? இதை முன்னாடி என்கிட்ட சொல்லி தொலைக்கிறதுக்கு என்ன ஆ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய கட்டை அவுத்துட்டு புது கட்டு போட்டு விடுவாங்க. சரி சொல்லு, என் பிரதர் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனான் போகிறதுக்கு முன்னாடி? உன்னை பத்திரமா கூட்டிகிட்டு வர சொன்னான். அவனுக்கு கொடுத்த வாக்க நான் மீற மாட்டேன், உன்கிட்ட பொய் சொல்ல மாட்டேன். அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் மூட்டை கணக்கில் ஏக்கர் கணக்கில் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் பாக்கி இருக்கா என்ன? ம் சரி, உன்னோட மன்னிப்பை நான் ஏற்றுக்கணுன்னா பதிலுக்கு நீ எனக்கு இழப்பீடு தரணும் என்ன, சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கால் மேலே கால் போட்டு அவங்க அந்த ரெஸ்டாரண்ட்டு, அதாவது அவங்க லாட்ஜ்லேருந்து ரெஸ்டாரண்ட்க்கு வந்திருப்பாங்க. என்ன மேடம் வேணும்? இந்த கடையில் உள்ள எல்லா டிஷ்ஷையும் கொண்டு வாங்க, அதுவும் நான்வெஜ் என்ன ஸ்பெஷல் இருக்கோ அத்தனையும் கொண்டு வாங்க. நான் எனக்கு ஒரு புடி பிடிக்கிறோம், இவனுக்கு செலவு வைக்காம போக மாட்டேன். ஏண்டி கல்லை சூடு பண்ணுடி, இதுக்கெல்லாம் நீ பே பண்ணாதான் விடுவேன். ஆ வந்துருச்சு மேடம், என் கடையோட ஸ்பெஷாலிட்டி பன்னிக்கறி, சிக்கன் கறி, இந்தாங்க எல்லாமே இருக்குது. உங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்க. பை the வே, இவர் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? இவரா? இவர் என்னோட சர்வெண்ட், வேலைக்காரன். என்னது இவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கான், வேலைக்காரனா? அப்படியா, இவர் உங்களோட வேலைக்காரன் அப்படித்தானே? ஆமாம், நீங்கள் வேணால் கேட்டு பாருங்களேன். சார், இந்த அம்மா சொல்கிறது உண்மையா? நீங்கள் இவங்கக்கிட்ட வேலை பார்க்குறீங்களா? ம் அப்படின்னு சொல்லி ஒத்துப்பார். ஏன் லைஃப் லாங் வேலை செய்ய போகிறல புருஷனா? ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளமா? சிச்சி, எனக்கு என்ன ப்ராப்ளம்? லாஸ்ட் நைட்டு நீங்கள் சாப்பிட்டதுக்கும் தங்கினதுக்கும் காசு கொடுக்கல, அதுக்கு மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா. என்ன முழிக்கிற, காசு இல்லையா? கிட்டவா, என்னோடதை நான் கொண்டு வர மறந்துட்டேன். நீ எடுத்துகிட்டு வரலாம் என்ன? என்னோட தம்பி சேவிங்ஸ் நிறைய வச்சுருப்பான சட்டையில், காலையில் எடுத்துருக்க வேண்டியதானே? ஆ, உன் தம்பிக்காரன் தானே, என்னை விட ரொம்ப விவரம். அவன் காலையிலே சட்டையை மாட்டின்னு கிளம்பிட்டான். இப்போ என்ன பண்ணுறது? என்கிட்ட காசு இல்லை. காசு இல்லையா? ம், நானே வர ஒன்று ரெண்டு கஷ்டம் வச்சு பொழப்பு நடத்துகிறேன். இருக்கிற எல்லா டிஷ்ஷையும் ஆர்டர் பண்ணிவிட்டு காசு இல்லைன்னா என்னை பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? மரியாதையாக காசு கொடுக்கலாம், இங்கேருந்து போக மாட்டீங்க நீங்கள். இது ரொம்ப காஸ்ட்லியான ஜுவல்லரி, இதை வச்சுக்கிட்டு எங்களை விட்டுருங்க ப்ளீஸ். இது காஸ்ட்லியா? இது ஃபேக் மாதிரி தெரியுது. சரி பரவாயில்ல, நீங்கள் கொடுக்க வேண்டிய காசுக்கு இது ஏற்றுக்கிறேன், ஆனால் சோறு கிடையாது. ஏய் அந்த அடுப்பை அமிடி, யாருக்கும் இங்கே சோறு கிடையாது. இப்போ என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி பார்த்துட்ருப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.